இந்த அப்படியே இந்த வழியிலிருந்து அப்படியே ஃபோக்கஸ் பண்ணு.
இதோ பாருங்க, அங்க ஒரு மலை தெரியுதுல. அங்க பாத்தீங்கன்னா அங்க ஒரு கோ அங்க மலையில இருந்து ஒரு கோயில் தெரியுதுல, அந்த கோயிலுக்கு தான் இப்ப நம்ம போறோம். உங்களுக்கு தெ தெரி தெரியும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணுங்க. இதோ உங்களுக்கு தெரியுதா? அந்த கோயிலுக்கு தான் இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த கோயில் வ- இந்த கோயில் பேர் வந்து பெருமாள் கோயில். இந்த கோயில் வந்து காளான் பாறையில அமைஞ்சிருக்கு. ம். வாங்க நம்மளும் சே ந- நம்ம எல்லாரும் சேர்ந்து போவோம். இந்த இந்த கோயில் வந்து நம்ம இப்போ நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். நீங்களே பாருங்க. இல்லை, இப்போதைக்கு உங்களுக்கு தெரியாது, நான் கீழே இறங்கி போய் காமிக்கிறேன். இப்போதான் உங்களுக்கு கிளியராக தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்லாம் பார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சாமி கும்பிட போவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே உச்சியில ஒரு ம மலை இவ்வளோ பெருசாக இருக்கு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடு கூட தெரியும். ஆக்சுவலி அந்த அந்த ஹைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடு தெரியும். இதுல ஏற போகிறோம், மலையில ஏற போகிறோம்.
ம் You go that side. ஆக்சுவலாக கோயில் வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால
படியில நம்ம ஏற போறோம். இந்த மலையில இருக்கிற படியில நம்ம எப்ப ஏறி போக போறோம். வா- வாங்க எல்லாரும் போகலாம்.
அப்படி பஸ் பண்ணி பஸ் பண்ணி எடுக்க முடியுமா?
ம்.
சொல்லும் போது எடுங்க.
நம்ம இப்ப கோயில் கிட்ட வந்துட்டோம். வாங்க.
அந்த இடத்துல ரெண்டு சைடில் உட்காந்து. ம் ம் அந்த சைடு கவர் பண்ண சொல்லி. ம் வெயிட் பண்ணு, ஓடாதீங்க வா. ம் என்ன என்ன எடுக்கலாம். என்னம்மா?
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயிலை வந்து பா திரும்பி கட்டிட்டு இருக்காங்க. அதனால நம்மளால பாதி தூரம் தான் போக போக முடியும். இதுதான் நம்ம சொன்ன அந்த இது.
இங்கேருந்து எடுங்க, மேலே மேலே.
இந்த ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்கு.
ம் அப்படியே.
ஆக்சுவலி கீழே கீழே ஒரு கோயில் இருந்தோம். அந்த இந்த கோயில் இந்த இதுவும் அந்த கோயிலும் பாறைக்குள்ளே தான் இருந்தது. பாறைக்குள்ளே தான் இருந்து தான் நம்ம சாமி கும்பிட்டோம். ஏன்னா அந்த அந்த கோயில் ஃபுல்லாகவே பாறை வச்சு தான் கட்டியிருக்காங்க.
அப்படியே குனிஞ்சு போ, குனிஞ்சு போ.
இந்த இதிலெல்லாம் இங்கே கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேரெல்லாம். இங்கேருந்து அந்த இங்கேருந்து அந்த மலை வரைக்கும் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த கோயிலுக்கு நான் சின்ன வயசுலேருந்தே நான் வந்திருக்கேன்.